எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழருக்கு சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றானல் கண்டே. ஒரு ஒரு கூட்டத்திலும் ஆரம்பிக்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் என்னடா அப்படி ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் ஜெயிச்சுட்டே இருந்தோம், ஒரு பொண்ணு ஜெயிச்சிட்டாங்க, சும்மா நம்ம சிறப்பா சுட்டிய மாதிரி யாரு? அவர் தான் முதல் முதல்ல இந்தியாவில் 1330 வகை பறவைகள் அறியப்பட்டிருக்கின்ற செய்தியை முதல்ல சொன்னாரு. அவர் தான் சொன்னார், தமிழகத்தில் 60 குடும்பங்களில் இருந்து 1460 நாள் 4 வருஷம் முடிந்த பிறகு 5வது வருடம் அடுத்த 6 வாரங்களில் 90 அடிக்கு போயிருமா. திறமைகளுக்கும் இங்க வந்து வாய்ப்புகள் நம்ம கொடுக்கிறோம், மன்றம் கொடுக்குது. வாய்ப்புகளுக்கும் திறமைகளுக்கும் ஒரு பாலமா இருக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக திருமதி கோவிந்தம்மாள் tamil மன்றம் திருச்சியின் முக்கியமான அடையாளங்களில் ஒன்றாக இப்பொழுது மாறிக்கொண்டு வந்திருக்கிறது. மிக சிறப்பாக பேசுகின்ற ஒரு ஒரு குழந்தையும் மிக சிறப்பாக பேச வேண்டும் என்ற எண்ணம். எனக்கு கொஞ்சம் ஒரு பெண் பேசும்போது எனக்கு பயமாயிடுச்சு, நம்மளாம் இந்த வயசுல அது மாதிரி இல்லையே, எவ்வளவு அருமையா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆக எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இல்ல, நானே கேட்டு வாங்கினேன். எனக்கு பேச வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டு வாங்கினேன். அனைத்தும் அற்புதம் தான். அற்புதம்னு பார்த்தா எல்லாமே அற்புதம் தான். நீங்க எல்லோருமே அனைத்தும் அற்புதம் என்ற தலைப்பிலே உலகில் இருக்கக்கூடிய பொறியியல் அற்புதங்களை பற்றி பேச போகிறாரா, அல்லது கட்டிடக்கலை அற்புதங்களை பற்றி பேச போகிறாரா, மதங்களின் அற்புதங்களை பற்றி பேச போகிறாரா, மனிதர்களின் அற்புதங்களை பற்றி பேச போகிறாரா? அசாதாரணமானது, அதிசயமானது, சிறந்தது, அருமை, புதுமை, அழகு, இப்படி இதுக்கு என்னெல்லாம் அர்த்தம் சொல்லலாம் அற்புதம்ன்றதுக்கு. ஆனால் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் நம்மிடையே இருக்கக்கூடிய அற்புதங்கள். இங்க சொல்ற பாருங்களேன், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழருக்கு சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றானல் கண்டே. ஒரு ஒரு கூட்டத்திலும் ஆரம்பிக்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் கர்ஜனை செய்யும் ஐயா கோவிந்தசாமி அவர்கள் எனக்கு ஒரு அற்புதம். பல கலை வித்தகர், பல கலை வித்தகர் செய்வாரா என்று எண்ணி பார்க்கின்ற பொழுது சென்ற கூட்டத்திற்கு நான் வந்திருந்தேன். இந்த தப்பை நான் 2 நாட்கள் 3 நாட்கள் கற்றுக்கொண்டேன். நான் பாடக்கூடிய பாடலுக்கு ஏற்ப நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அது வந்து அருமையா ஒரு நாள் 2 நாள் கற்றுக்கிட்டார் மாதிரி அதை வாசிக்கல அவரு. அந்த பீட் வந்து அவ்வளவு அருமையா அடிச்சாரு. அப்போ அவரை பார்க்க ஐயா அவர்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு அவர் ஒரு அற்புதம். நம்ம நடுவுல சொல்றோம் பாருங்க, இப்படித்தான் ஒருத்தரை தொழ வேண்டுமோ என்று உள்ளே நுழையும் போதே கை கூப்பி ஐயா வணக்கம் சொல்லிட்டு வர்றார். ஐயா கேசவ அவர்கள் எனக்கு ஒரு அற்புதம். தமிழர் பண்பாடு என்று காட்டக்கூடிய வகையிலே எந்த கூட்டத்திற்கு எங்கே வந்தாலும் நல்ல நிறைய தமிழர் உடை, வேஷ்டி, முழுமையாக வந்து முழுக்கை சட்டை, எங்கள் ஐயா நாகப்பன் அவர்கள் எனக்கு அற்புதம். எத்தனை வயதானாலும் சரி, ஒரு கூட்டத்திற்கு சென்று வருவதற்கு 400 ரூபாய் செலவானாலும் இந்த கூட்டத்திற்கு வருவேன், முதல் நிகழ்ச்சியாக நான் பாடுவேன் என்று வயதை கருதால் நீங்கள் வரும் எங்க ஐயா பி. நடேசன் எனக்கு ஒரு அற்புதம். எனக்கு ஒரு 17, 15 வயது, 16 வயது இருக்கும். பொன்மலையிலே tamil மன்றம் என்ற ஒரு அமைப்பு, அது கட்சி சார்ந்த அமைப்பு. அங்கே பல்வேறு தலைப்புகளிலே பேச சொல்வார்கள். எனக்கு ஒரு நான் 16, 15, 16 +1 +2 படிக்கிற மாணவன் தான். ஒரு ஒரு கூட்டத்திலையும் போய் ஐயா தியாகராஜன் அவர்கள் உங்க பேர் என்ன, உங்க பேர் என்னன்னு கேட்பார். நான் தூ வெங்கடேசன், தூ வெங்கடேசன் சொல்லுவேன். ரெண்டு கூட்டம் பார்த்தாரு கூட ஏன் துப்பிட்டே நீங்க மாசம் மாசம், இன்று முதல் நீங்கள் உங்க அப்பா பேர் தான் துரைசாமி, இன்று முதல் நீங்கள் துரை வெங்கடேசன், எனக்கு துரை வெங்கடேசன் பேர் ஐயா. இன்னொரு சிறப்பு இருக்கு ஐயாக்கு. என்னன்னா, வாழக்கூடிய திராவிட இயக்க தலைவர்களிலேயே முழு வரலாறையும் யாராவது இன்றைக்கு தமிழகத்தில் சொல்ல முடியும் என்றால் அவர்கள் ஐயா தியாகராஜன். என்ன செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதை பத்தி எல்லா தலைவர்களுக்கும் யாராவது தவறா பேசினா கூட உடனே ஒரு கடிதம் எழுதி இதுக்கு ரெஃபரன்ஸ் இதுன்னு போட்டு அனுப்பிச்சு விட்டுவாங்க. அப்படி ஒரு சிறப்பு மிக்க ஐயா தியாகராஜன் அவர்கள் வந்து எனக்கு ஒரு அற்புதம். அதே போல இந்த கூட்டத்தின் வாயிலாகவே ஒரு வேண்டுகோளை அவர் வைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அவர் வந்து திராவிட இயக்க வரலாறை திரு க. திருநாவுக்கரசுக்கு அப்புறம் முதல் பகுதியை எழுதிட்டாங்க. இரண்டாவது பகுதியை நிறைய செய்திகளை சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. அவருக்கு வயசு இப்ப 87 வயசு ஆகுது. எங்களுக்கு அவரை பாராட்டி பார்க்கணும்னு ஒரு ஆசை. ஆகவே ஐயா அவர்கள் அந்த இரண்டு நூலையும் அதிக விரைவில் வெளியிட்டு திராவிட இயக்கத்திற்கு ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு நூலை அவர்கள் தர வேண்டும் என்று உங்கள் அத்துணை பேர் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அவர் ஒரு எனக்கு ஒரு அற்புதம். அடுத்தது 2-3 அமைப்புகளிலே நான் பார்த்து விட்டேன். அதே அமைப்புகளில் அவருக்கு பின்னால் நானும் பொருளாளராக இருந்திருக்கிறேன். பொருளாளர் என்றால் இந்த வேலையை இப்படி செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடிய ஐயா நன்மாறன் எனக்கு இப்போ அதுக்கு முன்னாடி 2-3 பேர் பொருளாளர் வந்துட்டாங்க. ஆனால் எல்லோரும் பொருளாளர் என்றால் இப்படித்தான் கணக்கு வழக்குகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கற்றுக்கொண்டது அவரிடம்தான். ஆகவே அவர் ஒரு அற்புதம். ஐயா என்னதான் எங்க பார்த்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, ஒரே சிரிப்பு. இவரால வந்து இப்படி எப்படி இவ்வளவு வயசுல ஆக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அமைப்புடைய தலைவர் ஐயா மாரிமுத்து அவர்கள் நமது இடத்திலே ஒரு அற்புதம். யாராவது ஒரு திருக்குறளை இங்க பேசினால் அங்க இருந்து கூட சொல்ற குழந்தை ஸ்கூல் பையன் மாதிரி சொல்லக்கூடிய நம்ம ஐயா, அவங்க பேர் எனக்கு தெரியல, ஆமா, குணசீலன் அவர்கள், அவர் ஒரு அற்புதம் எனக்கு. அப்படி நமக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அற்புதமான மனிதர்கள். ஒரு ஒருத்தையும் பேர் சொல்ல முடியும். இன்னும் அடுத்தடுத்த கூட்டங்களை பார்த்தா அவங்களோட குணாதிசயத்தை சொல்ல முடியும். நம்ம தனுஷ் வரும்போது இவங்க வந்து சாதாரண ஒரு குடும்ப பெண்ணை போல சாதாரண வந்து உட்கார்ந்துட்டு ஒரு இடத்துல பேசும்போது பார்த்தா முதியோர் கூட்டத்தில் வாட்டி பேசினாங்க. அவங்க அற்புதம், என்ன இப்படி பேசுறாங்க, அற்புதமா பேசுறாங்க, அவங்க ஒரு அற்புதம், எனக்கு தெரியாது அவங்க. அதனால அப்புறம் கடைசியாக முதலில் சொல்லியிருக்க வேண்டியதுன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் பேர் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? என் ஊரை சார்ந்தவங்க ஒரு குக்கிராமம், நடுப்பட்டி என்ற கிராமம், மணப்பாறை பக்கத்துல. அங்கிருந்து கிளம்பி போய் ஒரு கூட்டத்தில் ஒரு ரெண்டு வாரம் மாசத்துக்கு இங்க பேசினாங்க. மிகப்பெரிய அளவிலே உலக நாடுகள் ஃபுல்லும் சுற்றி tamil உலகத்தை இப்படி எல்லாம் இந்த வேலையெல்லாம் செஞ்சுன்னு சொல்லும் போது அவங்களுக்கு இருந்துச்சு, எனக்கு பெருமையா இருந்துச்சு. எங்க அம்மா மகாலட்சுமி, நான் மல்லிகா, அவங்க தந்தையாருடைய நூலை என்னோட 15 வயசுல படிச்சிருக்கேன். உங்க தேக்கமலையில ஒரு மலை இருக்கு, அந்த மலையை பற்றிய புத்தகத்தை அவங்க அப்பா எழுதிருக்கிறாங்க. நடுப்பட்டி என் கூட அதுதான். அதனால எல்லாரும் வந்து பெருமையானவர்கள் தான். இங்கேயே வந்து சில பேர் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் சொல்லும் போது சில பேருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கு, அது நமக்கு எப்படி பயன்படணுங்கிற வகையில ஒரு சில பேரை வந்து சொல்றேன். இது எல்லாருமே வேற பேச்சாளர்கள் வேற இடங்கள்ல பேசுனதுதான், நான் காதால கேட்டது. இதை வந்து நான் பகிர்ந்து, ஏன்னா எனக்கு ஒரு சின்ன சிக்கல் வந்துச்சு, சரியா தயார் பண்ண முடியாத மாதிரி அந்த தலைப்புல அது சொல்லிதான் கொஞ்சம் பிரமாண்டமா பேசியிருக்கலாம். இந்த ஒரு சர்வதேச அமைப்பில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சர்வதேச வர்த்தக மாநாட்டுக்கு வெளியூர் இடத்துக்கு போறாரு. அந்த சர்வதேச வர்த்தக மாநாடு முடிந்த பிறகு கேளிக்கைகள் சாயங்காலத்தில் நடக்குது. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப்பா பெண்கள் நடக்கூடிய ஒரு நடன நிகழ்ச்சி நடக்குது. அந்த நடனத்துல 10 பெண்கள் 20 பெண்கள் வரிசை வரிசை ஆடுறாங்க. ஆடும்போது எல்லாமே அழகான சிகப்பான பெண்கள் ஆடுறாங்க. முக்கிய பெண்ணாக வருகின்ற பொழுது ஒரு பெண்ணை முன்னிறுத்துறாங்க. அந்த பொண்ணு மாநிலமா அழகே இல்லாம பள்ளி எடுப்பா இருக்கிற மாதிரி அப்படி நிக்கிறாங்க. உடனே இந்த உலக அளவுல இருக்கிற அமைப்புல உட்பட்டார் இல்லைங்களா, அவர் நினைச்சுக்கிறாரு, என்ன இவ்வளவு பெண்களை 20-30 பேர் அழகான பெண்களா இருக்காங்க, ஒரு தோட்ட பொலிவே இல்லாத ஒரு பெண்ணை கொண்டாந்து கருப்பா இருக்க பெண்ணை கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுல வந்து நினைச்சுக்கிறாரு. நினைச்சுக்கிட்டு ஒன்னும் சொல்லல, நடனத்தை பார்க்கிறாரு. நடனம் முடிந்த பிறகு அந்த பெண் வந்து அவ்வளவு அற்புதமா ஆடினாங்க. கருப்பா இருந்தாலும் பல்லு எடுப்பா இருந்தாலும் தோற்றம் பொலிவே இல்லாட்டாலும் கூட அந்த பொண்ணு மிக அற்புதமா ஆடினாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நினைவு பரிசு கொடுக்குறாங்க அந்த சர்வதேச மாநாடு அந்த கமிட்டி. அப்போ கூடியிருந்த 1000 பேர் வந்து கை தட்டுறாங்க. கை தட்டும் போதுதான் தெரியுது, நம்புற மாதிரி இல்ல, மத்த எல்லாருமே அந்த பெண்ணோட நடனத்தை ரசிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க உணர்றாரு. அப்புறம் கொஞ்சம் நேரமா நினைச்சு பாக்குறாரு, அந்த பெண்ணோட ஆட்டிடியூட், மனப்பாங்கு டான்ஸ் ஆடும்போது, அப்புறம் அந்த பெண்ணோட நடனத்தில் அந்த பெண்ணோட ஈடுபாடு, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட சிரித்த முகம், அதை என்ன பண்றது இல்லையா கவனம் பண்ணல, அதை சிரிச்சுட்டே ஆடினாங்க. அப்புறமா அந்த அவ்வளவு வேகமா ஆடுறது இல்லையோ அந்த நளினத்தில அந்த ஆட்டத்தோட வேகத்தை அவங்க அதிகப்படுத்திய விதம் இத்தனையுமே வந்து அவர் வந்து கவர்ந்திருக்கு. ஆமா, இந்த பெண் வந்து இந்த சிறப்பு பரிசுக்கு தகுதியானவங்க தான் அப்படின்னு நினைச்ச பிறகு முதல்ல நினைச்சாங்க இல்லையா, எத்துக்கள் கருப்பா இருக்காங்க, தோற்று போயவே இல்லைன்னு, அது எல்லாமே வந்து மறைஞ்சு போயிடுது. இதுல என்ன சிறப்புனா எல்லாமே அற்புதம் தான் சொல்றது. இவர் ஒரு மிகப்பெரிய அது ஒரு கம்பெனில CEO மாதிரி இருக்கிறவரு. அவர் அந்த பொண்ணுக்கு இவர் நினைச்சது தெரிய போறது இல்லை. அவங்க பக்கத்துல போய், அம்மா உங்களை இது மாதிரி நினைச்சிட்டேன், உங்களோட ஆட்டம் வந்து ரொம்ப அற்புதம், நான் வந்து உங்களை பாராட்டி ஆகணும்னு சொல்லி தன்னை தாழ்த்திக்கிட்டு அவங்க தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அவங்க போய் மன்னிப்பு கேட்கிறாங்க. அந்த வகையிலே அது ஒரு அற்புதமா நான் நினைச்சேன். ஏன்னா மிகப்பெரிய இதே போல அதே மனிதர் மனித வளம் சார்ந்த ஒரு பயிற்சிக்கு வந்து வடநாட்டுல ஒரு இடத்துக்கு போறார். அந்த பயிற்சி முழுவதுமாக ஆங்கிலத்தில் நடைபெறுகிறது. ஆங்கிலத்தில் நடைபெறுகிற அந்த பயிற்சிக்கு கூட ஒருத்தர் போயிருக்கிறார் தமிழ்நாட்டில இருந்து. அதற்கு அதே போல ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும். அவரால் வந்து சரியா அதை வந்து சொல்ல முடியல. பயிற்சி முடிந்த பிறகு கடைசி நாள் அன்றைக்கு ஒரு பேச்சு போட்டி நடக்குது. இந்த அரைகுறை ஆங்கிலத்தில் பேசுபவர் நம்ம நண்பர் தான், நீங்க பேசுவோம் ஜோரா பேசுறீங்க, ரொம்ப அருமையா கேள்வி கேட்டீங்க, ஆங்கிலம் நீங்க பேச ரொம்ப அழகா இருக்கு அப்படின்லாம் சொன்னவரு அந்த பேச்சு போட்டியை தன்னுடைய பெயரை பதிவு செய்கிறார். இவர் என்ன நினைச்சுக்கிறாரு, இவருக்கு ஆங்கிலம் செய்வதை பேசவே தெரியல, ஆங்கில பேச்சு போட்டி இவர் பெயர் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறார். நினைச்சிட்டு இருக்கும் போது போட்டி முடிஞ்சிருது. போட்டி முடிஞ்ச உடனே 3 பேர் தான் பேசுறாங்க. மிக சிறப்பாக பேசக்கூடிய நம்மவர், பேச தெரியாதவர் நினைத்த ஆங்கிலம் தெரியாத அந்த நபர், மூன்றாவது ஒரு ஆள், 3 பேர் தான் பேசுறாங்க. முதல் பரிசு யாருக்குன்னா இந்த ஆங்கிலம் தெரியாதவருக்கு முதல் பரிசு கொடுக்குறாங்க. ஏன்னாக்க அது என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அவர் உடைந்த ஆங்கிலத்தில் பேசினார், முதல் பரிசு அவருக்கு தான் கிடைத்தது. அவர் நினைத்ததை பேசினார், என்ன நினைக்கிறாரோ அதை மற்றவர்களுக்கு அவரால் புரிய வைக்க முடிந்தது, அதனால் அவர் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா சொன்னதுதான் ஒரு அற்புதமான விஷயம். என்னன்னா, பேச்சு மொழி இல்லை, வெள்ளை என்பது அழகல்ல, அது ஒரு நிறம், ஆங்கிலம் என்பது அறிவல்ல, அது ஒரு மொழி. அந்த வகையிலே அந்த விஷயத்தை வந்து தன்னை பெருசா நினைச்சுக்கிட்டாரு. இருந்தாலும் அவர் வெற்றி பெற்ற போது மனதார பாராட்டி அவரை இப்படி வாழ்த்தியது ஒரு சிறப்பான ஒரு அற்புதமாக நான் நினைத்தேன். இரண்டாவது, உங்கள் அத்தனை பேருக்கும் திருச்சியிலிருந்து SP Kaliyamoorthy அவர்களை மிக நன்றாக தெரியும். துப்பாக்கி சுடுவதிலே நிபுணர், எங்கு சென்றாலும் அவர் தான் முதல் பரிசு பெறுவார். அப்படி சிறப்பாக துப்பாக்கி சுடுவதிலே வல்லவர். அவர் வந்து இந்தியா முழுவதுமாக எங்க நடந்தாலும் தமிழ்நாட்டின் சார்பாக அவர் தான் துப்பாக்கி சுடுவதற்காக செல்வார். அப்படி செல்கின்ற பொழுது 3 இடங்களிலே சென்று அவர் வந்து போட்டிகளிலே கலந்து கொள்கிறார். நாசிக்ல முதல்ல, ரெண்டாவது லக்னோல, மூணாவது காஷ்மீர்ல. 3 இடத்திலையும் அவர் தான் முதல் பரிசு பெறுகிறார்.
இரண்டாவது பரிசு பெறு அதுல வந்து வெள்ளி பதக்கம் பெற்றது வந்து அச்சுதன் குட்டின்னு ஒரு கேரளாக்காரன். அச்சுதன் குட்டின்ற ஒரு கேரளாக்காரன். ஆனால் அச்சுதன் குட்டியை ஒரு சாதாரண மதிப்பு போடல. அவர் ஒரு சிறந்த போட்டியாளர். நன்றாக நாம் பயிற்சி பெற்ற பிறகு போய் நம்ம செஞ்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு ஐயா கிளைமுத்து அவர்களுக்கு தெரியும். சிறப்பாக பயிற்சி எடுத்துக்கொண்டுதான் இந்த போட்டிக்கே போவார். ஒரு ஒரு முறையும் ஜெயிச்சுட்டே இருக்கார். மூணாவது முறை காஷ்மீர்ல போய் கலந்துக்கும் போது அடுத்த முறை அச்சுதன் குட்டி வரமாட்டார். ஏனென்றால் அவர் பணி ஓய்வு பெறுகிறார் என்ற செய்தி அவருக்கு கிடைக்கிறது. பணி ஓய்வு பெறுகிறார் என்ற செய்தி கிடைத்த பிறகு அடுத்த முறை நமக்கு போட்டி இருக்காது. அடுத்த முறை போகின்ற பொழுது சரியாக பயிற்சி செய்யாமல் ரொம்ப அசால்ட்டா அந்த போட்டியில போய் கலந்துக்கிறார். திருச்சி நான் கலந்துக்கிறேன். அங்க அப்ப வந்து அம்பிகான்னு ஒரு பொண்ணு, அவங்களும் டெப்டி சூப்பரண்ட் போலீஸ், அந்த அம்மா ஜெயிச்சிடறாங்க. அம்பிகான பொண்ணு ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சிடறா இவருக்கு வெள்ளி பதக்கம். இவருக்கு என்ன அப்படி ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் ஜெயிச்சுட்டே இருந்தோம், ஒரு பொண்ணு ஜெயிச்சிட்டாங்க. அம்மா நம்ம சிறப்பா சுட்டிய மாதிரி யாரு? நான் அச்சுதன் குட்டியின் மகள். கடந்த 3 ஆண்டுகளாக எங்க அப்பாவிடம் நீங்க தட்டி பறித்ததை உங்களிடம் வந்து பெற்று செல்வதற்காக நான் சிறப்பு பயிற்சி பெற்று இங்கு வந்தேன். ஏற்கனவே உணர்வோடு சொன்னாங்க. பெண் வந்து ஒரு அற்புதம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி. ஒரு சின்ன எனக்கு அற்புதம் பட்டதான நான் சொல்லிட்டே இருக்கேன். இந்த 3 பேர் நீல் ஆம்ஸ்ட்ராங், கோலின்ஸ், ஆல்ட்ரின், இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா? முதல்ல வந்து இறங்குனதா பேர் வாங்கினவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். அதை வந்து சொல்லுவாங்க, ஆக்சுவலான ஆர்டர் படி ஆர்டர் வந்து மூளை கிடைச்சிச்சான், ஆல்ட்ரின் இறங்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து இவ்வளவு தூரம் போயிருக்கோம், இவ்வளவு பயிற்சி எடுத்திருக்கோம், பயப்படாம தரையில கால் வச்சிருக்கலாம். இங்க தரை எப்படி இருக்கோ, உள்ள போயிருவோமோ, ஏதோ ஒரு உணர்வு. அவர் கால் வைக்கல. மிஷின் ஆட்டோமேட்டிக்கா அந்த சிஸ்டம் படி ஆம்ஸ்ட்ராங் இறங்குன்னு சொன்ன உடனே யோசிக்காம அடுத்த நொடி கால் வச்சதுனால மிக ஒரு சிறப்பான இந்த உலகம் இன்னைக்கு வந்து யாருக்குமே ஆல்ட்ரினை தெரியாது. ஆனா ஆம்ஸ்ட்ராங் சொன்னா உலகத்துக்கு எல்லாம் தெரியும். அப்படி தயங்காமல் கால் வைத்த அவர் ஒரு அற்புதம். எனக்கு ஒரு அருமையான மேடை. அந்த மேடையில ஒரு வயதானவர் வந்து பேச வருகிறார். இந்த பேச வருவரிடம் யாருமே அவருடைய வயதை கேட்கவில்லை. அவரை ஆரம்பிக்கும் போதே இன்னும் 10 ஆண்டுகள் கழித்தால் எனக்கு வயது 100, இன்னும் 10 ஆண்டுகள் கழித்தால் வயது எனக்கு 100. தன்னம்பிக்கையோடு சொல்கிறார், தன்னம்பிக்கையோடு சொல்கிறார். அந்த பேச்சாளர் இதை எப்படி சொல்கிறார் என்றால், அவர் தன்னம்பிக்கையோடு சொல்கிறார், கட்டாயமாக 100 வயது வரை வாழ்வேன் என்று எதிர்பார்க்கிறார், நம்புகிறார். அதனால் கண்டிப்பாக அவர் 100 வயது வரை வாழ்வார். இப்படி சொல்லிவிட்டு பாரதி பாடல் இல்லையா, சுதந்திரம் அடைந்தவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அப்படி பாசிட்டிவாக செய்யக்கூடிய அந்த பெரியவர் எனக்கு ஒரு அற்புதம். கடைசியா சொல்லும்போது அவர் எப்படி முடிக்கிறார்னா, அவர் நம்புகிறார், அவர் மனசும் உடம்பும் அவருக்கு, அவர் மனசுக்கும் உடம்பிற்கும் அவருடைய எண்ணம் புரியும். அதனால் அவர் கட்டாயமாக அவைகள் ஒத்துழைக்கும், 100 வயதை வாழ்வார் நம்புகிறார். அதனால அந்த பெரியவர் வந்து ஒரு அற்புதம். இன்னொன்று பாத்தீங்கன்னா, இதுவும் படித்த செய்தி இல்லை, எங்கேயா கேட்ட செய்திதான். ஒரு பள்ளிக்கூட விழா, நீங்க எல்லா ஸ்கூல் டீச்சர்ஸ் நிறைய பேர் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸ்கூல்ல வந்து கடைசி நாள் நிகழ்ச்சியில சரியா செய்ய முடியாமையாவோ இல்லை நாலு டீச்சர்ஸ் லீவ் போட்டாவையோ நிறைய நம்ம வந்து விஷயங்களை மேக்கப் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அது மாதிரி ஒரு என்சிசி பரேட் முக்கிய விருந்தினரை வரவேற்பதற்காக, அப்படி முக்கிய விருந்தினரை வரவேற்பதற்காக போடப்பட்ட அந்த என்சிசி பெட்டாலியன்ல எட்டு ரோ, மூணு மூணு பேரா எட்டு இருக்கு. முன்னாடி ஒரு லீடர் நடக்கிறாரு. லீடரோட மார்ச் பாஸ்ட் சூப்பர், லீடரோட மார்ச் பாஸ்ட் சூப்பர். அவரோட ஆர்ம்ஸ்லிங் பண்றதும் அவர் நடையும் வந்து ஒரு ராணுவ வீரனை போல மிக அருமையா இருக்கு. அவர் நம்ம இந்த கட்டையால வந்து மூன்று கவனிக்கிறார். கவனிக்கும் போது முதல் வரிசை 3 பேர் அருமையா இருக்கு, கடைசி வரிசை 3 பேர் அருமையா இருக்கு. நடுவுல இருக்க 6 வரிசை இருக்கு பாத்தீங்களா, நடுவுல இருக்கவனுக்கு யூனிஃபார்ம் சரியில்லை, ரெண்டாவது ரோல இருக்க நடுவுல இருக்கவனுக்கு நடையே வரல, ஒப்பேந்துறான். மூணாவது வரிசையில இருக்கவனுக்கு ஒரு மாதிரி நடக்கிறான், சரியான யூனிஃபார்ம் இல்ல, இல்ல சரியான அந்த போட வேண்டிய அத்தனையுமே சரியா போடல, அது மாதிரி இருக்கு. அவர் வந்து அந்த இவங்களை தேர் பண்ணவங்க வந்து மனசுக்குள்ள வச்சுறாரு. அருமையான ஆளு, யார் யாரும் எங்க போடணுமோ வெளியில வந்து எந்த அபத்தமும் தெரியாம ஃப்ரண்ட்ல அருமையா நடக்கக்கூடிய ஒரு ஆளு. டீமுக்குள்ள நடுவில் இருக்கவங்க சரியா நடக்காது கூட வெளியில தெரியாத அளவுக்கு ஓரத்துல சரியான ஆட்களை போட்டு நடத்தக்கூடிய அருமையான திறமைசாலி இந்த வாரியார்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள மெச்சிக்கிறாரு. இது என்ன சொல்றாருன்னா, இது இயல்பு தானுங்க. டான்ஸ்ல வந்து என்ன செய்யறோம், அழகான பெண்கள், நல்ல சிறப்பு ஆடக்கூடிய பெண்களை முன்னாடி போட்டு அவங்களை பார்த்து ஆடிக்கோ, ஒரு செகண்ட் லேட்டானாலும் பரவாயில்ல அப்படிதான் சொல்லி நடத்துறோம். இதே போல அவங்களும் ஒப்பேத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு என்சிசியோ கலை நிகழ்ச்சியோ படிப்போ வியாபாரமோ விளையாட்டோ செயல் என்று இறங்கிவிட்டால் முழு ஈடுபாட்டோடு 100% யார் கொடுக்குறாங்களோ அவங்கதான் எப்பொழுதுமே முன்னணியில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதனால அது இந்த ஒரு இது வந்து எனக்கு ஒரு என்னை கவர்ந்த ஒரு விஷயமா இருந்தது. அப்புறம் ஒரு இந்த செய்தியோட நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நேரம் கருதி ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் இந்த பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் யாருன்னு சொல்றது கொஞ்சம் நம்ம யோசிப்போம். நான் மிகவும் பழைய செய்தி,
போகணும் அவங்க காங்கிரஸ் பேராய.
இது எல்லாருமே சொல்லிடுவாங்க சார். இந்த ஆலன் ஆக்டோவியன் வந்து காங்கிரஸ் ஆரம்பித்தவங்க எல்லாருமே சொல்லிடுவாங்க. ஆனால் அது அவர் ஒரு IFS படித்த கலெக்டருக்கு இணையான ஒரு ஆங்கில நிர்வாகத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார் என்பது பலர் அறியாத செய்தி. அதோடு அப்படி தெரிந்திருந்தாலும் கூட அவர் ஒரு சலீம் அலியை போல அருமையான பறவை ஆராய்ச்சியாளர். இரண்டாவது, வலசை அறிந்தவர், எந்த பறவைகள் எங்கெங்கு போகிறது என்ற வலசை அறிந்தவர்.
வகை அறிந்து பறவைகளுக்கு பெயர் சூட்டி மகிழ்ந்தவர். அவரின் தொங்கு மீசை ரொம்ப புகழ் பெற்றது. சும்மா செய்திக்காக சொல்றேன். கடைசியாக அவர்தான் முதல் முதல்ல இந்தியாவில் 1330 வகை பறவைகள் அறியப்பட்டிருக்கின்ற செய்தியை முதல்ல சொன்னாரு. அவர் தான் சொன்னார், தமிழகத்தில் 60 குடும்பங்களில் இருந்து 350 வகையான பறவைகள் இருக்கின்றன என்று சொன்னார். அவை வேட்டை பறவைகள், உலக புகழ் பெற்ற பறவைகள், தேன்சிட்டு மயில், பெங்குவின் போல, தோட்ட பறவைகள், காட்டு பறவைகள், வீட்டு பறவைகள், நீர் பறவைகள் என்று இனம் கண்டு பிரித்து வைத்தார். இதெல்லாம் செய்தி. சில பறவைகள் இமயமலைக்கு மேலே உயரமாக கூட பறந்து இந்தியாவுக்குள் வலசை வருகின்றன என்ற செய்தியையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். இது எல்லாவற்றையும் விட கழுகை பற்றிய சில செய்திகளை அவர் பதிவு செய்திருக்கிறார். கழுகு மிக உயரத்தில் பறக்கக்கூடியது. மழை பெய்தாலும் கூட மழை பெய்யும் மேகத்திற்கு மேலே பறக்கக்கூடியது. மலை மூடநிலையை வசிக்கக்கூடியது. சிறிது காலத்திற்கு உணவு உண்ணும் முறைப்படி அலகுகளை இழந்து போனால் அலகுகளை தரையில் தட்டி உடைத்துக் கொண்டு மீண்டும் அந்த இலகுகள், அந்த அலகுகள் முளைக்கின்றவரை 5 மாதம் 6 மாதம் ஆனாலும் மலை உச்சியிலே போய் அமர்ந்து கொண்டு அந்த அலகுகள் வந்த பிறகு தலையில் பாறைகளை தீட்டி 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 கூராக்கி கொண்டு மீண்டும் போய் வேட்டையில ஈடுபடும் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். இதில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன, நமக்கு சொல்வதுனாக்க, மனிதர்கள் காத்திருக்க வேண்டும் சமயம் வரும் வரை என்ற செய்தியை சொன்ன அவருடைய எழுத்து வந்து நிறைய பதிவு பண்ணியிருக்கிறார். அது ஒரு சிறப்பான விஷயமான எண்ணுகிறேன். நீங்க பொன்மலை எங்க ஏரியா வந்திருந்தீங்கன்னாக்க அந்த யானை பார்க்குன்னு ஒரு இடம், யானை பார்க்கல ஒரு சிடபிள்யூ ரிப்போர்ட் இருக்கிற சீஃப் ஆஃப் மேனேஜர், அவருக்கு முன்பாக ஒரு அதிகாரி இருந்தார். அவர் வந்து யாருமே செய்யாத ஒரு வேலையை அந்த யானை பார்க்க செஞ்சார். என்னன்னா, சைனீஸ் பேம்புன்னு ஒரு பேம்பு கொண்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சார். அதோட சிறப்பு கொஞ்சம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த பேம்பூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து 1460 நாளைக்கு நட்ட பிறகு, விதைகளை நட்ட பிறகு 1460 நாள், இப்ப கூட தோட்டக்கலை பணப்பயிரா அதை வந்து நிறைய அறிமுகப்படுத்துறாங்க விவசாயிகளுக்கு கூட. 1460 நாட்களுக்கு உரம் போட்டாலும் தண்ணீர் ஊற்றினாலும் எந்த சிரமமுமே இல்லாம மண்ணுகளிலே அப்படியே இருக்குமா. 1460 நாள் 4 வருஷம் முடிந்த பிறகு 5வது வருடம் லைட்டாக சும்மா லேசாடி துளிர் விடும். ஆனால் அடுத்த 6 வாரங்களில் 90 அடிக்கு போயிடுமா. 4 வருடங்கள் வந்து மண்ணுக்குள்ளேயே இருக்கு, 5வது வருடம் துளிர் விடுது. முட்டை 6வது வாரத்துல 90 அடி உயரத்துக்கு அருமையாக வளர்ந்து விடுது. அது மனிதர்களுக்கு சொல்லும் பாடம், உன்னை முழுமையாக நீ சரி செய்து கொள், பிறகு உன்னை வெளிப்படுத்தலாம். ஆணித்தரமாக, அதிசயிக்கும் விதமாக, அற்புதமாக அதற்கும் முன்னால் உன்னை சரி செய்து கொள் என்ற செய்தியை மூங்கில் நமக்கு சொல்வதாக அவர் பதிவு செய்கிறார். பாரதி பாடியது, வைய தலைமைகள் புதிய ஆத்திச்சூடி பாரதி the global leadership தலைப்பில் எழுதுனது. என் வகுப்பில் நான் முதல் மாணவன், எனது கல்லூரியிலே நான் முதல் மாணவன், என் ஊரிலே நான் தான் நாட்டாமை, என் மாநிலத்திலே நான் தான் முதல்வன், என் தேசத்திலே அல்ல இந்த உலகத்திலேயே பெரியதாக ஒரு புதியதாக மிக பெரியவனாக நான் வளர வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமாறு என்னோட செயலும் சாதனை புரிவதாக இருக்க வேண்டும் என்று எண்ண வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் சொன்னது. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே திருமூலர் சொன்னது. வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வேதாந்திரி மகரிஷி சொன்னது. மகான்களின் எண்ணம், வாழ்வை, பேச்சு எல்லாம் ஒன்று பரந்துபட்டதாகவே இருக்கிறது, இந்த உலகம் பற்றியதாகவே இருக்கிறது. அதே உயர் நோக்கோடு பாரதி சொன்னதுதான் வைய தலைமைகள் என்பதும். சென்னை பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரியிலே படித்த இந்திரா நூயி பெப்சிகோ நிறுவனத்தின் வருஷத்துக்கு 3 லட்சம் கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் செய்யக்கூடிய அந்த அமைப்பினுடைய CEO என்று பில்கேட்ஸ் ஆரம்பித்த மைக்ரோசாப்ட் CEO Andhra மாநிலத்தினுடைய சத்யா நாதெல்லா. தொட்டதற்கெல்லாம் நாம் தொடுகின்ற கூகுளை உருவாக்கியவர் லாரி பேஜ், CEO Sundar Pichai. வாழ்வில் முன்னேறி வைய தலைமைகள் என்ற உணர்வோடு அவர்கள் வையத்திலே தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். படித்தவர்கள், பின்புலம் மிக்கவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். நமக்கு எது எப்படி அந்த வாய்ப்பு என்று நம்மில் பலர் எண்ணக்கூடும். தலைமை என்பது அதுவல்ல, CEO இல்ல, அதிகாரமிக்க PM post இல்ல, மாநில முதல்வர் இல்லை. எடுத்துக்கொண்ட செயலாலும் மேன்மை அடைவது, உன்னதம் அடைவது, உச்சம் தொடுவது. தடகள வீரன், நான் ஒரு தடகள வீரன் என்றால் ஒலிம்பிக்கில் தங்கம் பெறுவது என்னுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். நான் ஈடுபட்ட துறை திரைப்படமாக இருந்தாலும் ஆஸ்கர் விருது பெறுவது என்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். கண்டுபிடிப்பதுதான் எனது தொழில் என்றால் நோபல் பரிசு பெறுவதே என்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். நான் படைப்பவன் என்றால் புக்கர் பரிசு பெறுவதே என்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அழகி போட்டி என்றால் மிஸ் வேர்ல்டாக நான் ஆக வேண்டும் என்ற உணர்வு இருக்க வேண்டும். கிரிக்கெட்டாக இருந்தால் வேர்ல்டு கப் நான் தலைவனாக இருந்து பெற வேண்டும் என்ற உணர்வு இருக்க வேண்டும். டென்னிஸாக இருந்தால் விம்பிள்டனை அடைய வேண்டும் என்று ஒரு எண்ணம் அவர்கள் இருக்க வேண்டும். இன்னது என்று இல்லை, அழகாக முடிக்கிறார். இன்னது என்று இல்லை, எதில் வேண்டுமானாலும் மைய தலைமை கொள்ளலாம். எல்லாம் செய்தாகிவிட்டது, இன்னும் செய்ய என்ன இருக்கிறது என தயங்க வேண்டாம் என்று முடிக்கின்றார். இது எல்லாமே அற்புதமாக எனக்கு பட்டதால் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்ததுக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.